தல விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கும். கோவிலில் மூலவர் எப்படி முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமோ அதே போல அந்த கோவிலில் இருக்கிற விருட்சமும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமா? சிவன் கோவிலில் வன்னி மரம் அல்லது வில்வ மரம் ஸ்தல விருட்சமாக கொண்டிருந்தால் அந்த வன்னி மரத்தையோ அல்லது வில்வ மரத்தையோ இருபத்தி ஓரு முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்வதிலிருந்து நம்மை தப்பிக்க வைக்கும். வழக்கில் நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இந்த வன்னி மரத்திற்கும் வில்வ மரத்திற்கும் சத்தியமான விஷயங்கள் அங்கே சக்தி உள்ளதாக நிரம்பியிருப்பதாக புராணங்கள் விருட்சங்கள் தெரிவிக்கின்றன. எனவே சிவாலயங்களுக்கு செல்லும் போதெல்லாம் வன்னி மரத்திற்கோ வில்வ மரத்திற்கோ வணங்கி இருபத்தி ஓரு முறை வலம் வருவோம்.